ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து பதினாறு வசனத்துல, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். அவைகளை தூற்றுவாய், அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும். நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே. அப்ப ஒரு பூச்சி தான், பூச்சி தான். ஆனா கர்த்தர் உருவாக்குறார் பாருங்க. மலைகளை மிதிக்கவும் குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கவும் கர்த்தர் உன்னை தான் எழும்ப பண்ணுகிறார். ஆமென். உங்க ஆமென் உங்க குடும்பத்தின் உங்க குடும்பத்தில் அந்த உத்தரவாதம் எடுக்கிற நிலையில ஆமென் இன்னைக்கு நீங்க எழும்பிதான் ஆகணும். வேதத்துல மூன்று நபர்களை உங்கள் மத்தியிலே ஆமென் சத்துருவை சிதறடிக்க கர்த்தர் கையில் எடுத்த மூன்று நபர்கள். ஆமென். மூணு பேரையும் நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். செய்தி மூணு பேரையும் டீட்டெயிலாக சொல்ல முடியாது, டைம் இல்லை. ஒன்று மோசே, இன்னொருவன் கிதியோன், மூன்றாவது எலிசா. இந்த மூன்று பேருக்கும் என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மூன்று பேரும் ஆமென் நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், மோசே கையில தேவனுடைய கோல் இருந்தது, கிதியோன் கையில தேவனுடைய பட்டயம் இருந்தது, எலிசா கையில சால்வை இருந்தது. தேவனுடைய கோல் என்பது வழி நடத்துதல், பட்டயம் என்பது ஜட்ஜ்மெண்ட், சால்வை என்பது அழைப்பு. ஹல்லேலூயா. சத்துரு உனக்கு, சத்துரு உன்னை நியாயம் தீர்க்க கூடாது, நீ சத்துருவை நியாயம் தீர்க்கணும். அதுக்கு தானே எழும்பணும், அதுக்கு தானே எழும்பணும். எத்தனை காலம் உன் காரியத்தை சத்துரு தீர்மானிப்பான்? சத்துரு உன்னை நியாயம் தீர்க்க கூடாது, சத்துரு உன்னை நியாயம் தீர்க்க கூடாது. இவன் குடும்பத்துல இவன் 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 பிசினஸ் எல்லாம் இனி ஒரு பத்து வருஷத்துக்கு எழும்ப கூடாதுன்னு சத்துரு யாருங்க ஜட்ஜ்மெண்ட் போடுறதுக்கு? பட்டயம் உன் கையில இருக்கணும். மூணு வார்த்தையை சொல்லுங்க. தேவனுடைய கோல் சொல்லுங்க. இது மூணும் இல்லாம தோற்று போனாங்க இவங்க. இவங்க இது மூணு இல்லாம தோத்தவங்க.
உன் லைஃப்ல நிறைய தோல்வியை பார்த்துட்டு நிக்கிற. ஆனா இன்னைக்கு போகும்போது இதை கையில் எடுத்துட்டு தான் போகணும். இதை கையில் எடுத்துட்டு தான் போகணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணு சொல், தேவனுடைய கோல். தேவனுடைய கோல்னா கைடன்ஸ். கைடன்ஸ். தேவனுடைய நடத்தல். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் செய்யறதுக்கு கர்த்தர் மோசே கர்த்தருக்கு முன்னாடி போய் நின்னான். அதான் தேவனுடைய கையில கோல் இருக்குனாலே அங்க பாத்துடணும். அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு தெரியாது. அவர் சொல்றாரு, அவர் செய்யறாரு. மோசே உன் கோலை நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. சி, அறிவு சொல்லும் கோலை நீட்டினா சமுத்திரம் பிளக்குமா? கை தான் பிளக்கும். கரெக்டா இல்லையா? ரொம்ப நேரம் பாருங்க, ஐயோ கை வலிக்குது. அறிவு சொல்லும் கை கை பிளக்காம இருந்தா சரிதான். நான் அவருடைய வழி நடத்துதல். அந்த கோலை நான் கையில் எடுக்கணும். இன்னைக்கு அந்த கோலை எடுக்கணும். நீங்க நடத்துங்கப்பா, நீங்க நடத்துங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீங்க நடத்துங்க ஆண்டவரே. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளை மீட்கும் உம் கரங்கள் நான் கண்டே. வாடி நின்ற வேளை தாங்கும் உம் கரங்கள் நான் கண்டே. கைகளை உயர்த்தி எந்த மதுரமாய் மாற்றும் அன்பே. ஆமென். ஆயிரம் குளோரி சரலபதரரா நல்ல எபினேசராய் நல்ல நன்றி சொல்ல வார்த்தையிலேயே. ஆமென், ஆமென். இந்த மோசேயை குறித்து எகிப்திலே இப்பொழுது ஒரு பேச்சு அடிபடுகிறது. என்ன பேச்சு அடிபடுகிறது? வாசிக்க கேட்கலாம். யாத்திராகமம் பத்தாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம்.
அப்பொழுது பார்வோனுடைய ஊழியக்காரன்
பார்வோனுடைய ஊழியக்காரர் பார்வோனை நோக்கி, எந்த மட்டும் இந்த மனுஷன் நமக்கு கண்ணியா இருப்பான், தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அந்த மனிதரை போக விட்டுருங்க.
எந்த மட்டும் இந்த மனிதன் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அந்த மனிதரை போகவிடும். எகிப்து அழிந்து போனதை
எகிப்து அழிந்து போனதை நீர் இன்னும் அறியவில்லையா?
நீர் இன்னும் அறியவில்லையா?
எகிப்து அழிந்து போனதை நீர் இன்னும் அறியவில்லையா? எகிப்து என்பது சத்துருவின் கோட்டை. எகிப்து என்பது சத்துருவின் ஆளுகை. சத்துருவின் ஆளுகை, நம்முடைய ஆளுகை. பார்வோனுடைய ஊழியக்காரங்க சொல்றாங்க, இது எல்லாம் அழிந்து போறது உங்களுக்கு இன்னும் தெரியவில்லையா? ஆமென். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த மோசே பிறக்கும் முன்னமே மோசே அழிப்பதற்கான திட்டம் தான் போடப்பட்டிருக்கிறது. எகிப்து மோசே அழிக்க திட்டம் வைத்தது. எகிப்திலே மோசே அழியணும், இதுதான் சத்துருவின் திட்டம். ஆனா எகிப்து மோசையால அழியணும், இதுதான் கர்த்தரின் திட்டம். ஆமா ஆமா. இன்னைக்கு நீங்க எந்த பிரச்சனை உங்களை அழிச்சிட்டு இருக்கு? ஆமா, எந்த பிரச்சனை உங்களை அழிச்சிட்டு இருக்கு? ஒரு காரியம் உங்களை அழிச்சிட்டு இருக்குல்ல, இது அல்ல கர்த்தருடைய திட்டம். அதை நீங்க அழிக்கணும், அதுதான் கர்த்தருடைய திட்டம். இதுதான் கர்த்தருடைய திட்டம். ஆமே. இந்த வார்த்தையை மெடிடேட் பண்ணும்போது ஆண்டவர் இன்னொரு வார்த்தையை சொன்னார். இங்க பாரு. ஆமே, சத்துரு உன்னை குறித்து என்ன பிளான் பண்றான்னு ஓரளவு உனக்கு முதல்ல தெரிகிறது. இந்த நாலு தொழிலாளிகளை தெரியாது. உனக்கு முதல்ல தெரிகிறது எதுதான் தெரியும்? நாலு கொம்பு தான் தெரியும். ஆமே, ஆமே, நாலு கொம்பு தான். அப்ப இதுதானே பிளானு. அப்ப சத்துரு என்ன பிளான் போடுறான்? இவனை கால் கீழே மிதிக்கணும். சத்துரு என்ன பிளான் போடுறானோ அதற்கு அப்படியே ஆப்போசிட் தான் அவர் போடுற பிளான். ஆமே. நமக்கு கர்த்தருடைய திட்டம் தெரியல, உண்மைதான். ஆனா சத்துருவின் திட்டம் தெரியுதுல்ல. ஆமே. நான் சொல்றதுக்கு எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. கர்த்தருடைய திட்டம் நமக்கு தெரியல, ஏன்னா அவரு எப்படி இருக்கிறார்? உயரத்துல இருக்கிறார். சத்துருவின் திட்டம் ஈஸியா தெரியுது. ஏன் தெரியுது? அவன் தள்ளப்பட்டவன், அவன் நமக்கும் கீழே தான் இருக்கிறான். ஆமே. அவன் போடுற பிளான் தெரியுதுல்ல. சத்துரு என்ன பிளான் போடுறான்? முதல்ல கண்ணுக்கு என்ன தெரியுது? நாலு கொம்பு தான் தெரியுது. ஓ, இதான் பிளானா? ரைட்டு. சில காரியங்கள் பாரு, சிலர் பாருங்க, எல்லாம் அப்படி கிட்ட வரும்போது ஸ்டாப், இவனுக்கு கொடுத்துடக்கூடாது, இவனுக்கு கிடைச்சிடக்கூடாது, இவனுக்கு கிடைச்சிடக்கூடாது. ஓஹோ, அப்ப எனக்கு கிடைச்சிடக்கூடாதுங்கிறது யார் பிளான் போட்டிருக்கிறா? சத்துருவா. அப்ப எனக்கு கிடைக்கும். ஆமா. இவன் இவனை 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 படுக்கையில இருந்து எழும்ப விடவே கூடாது. இவன் வியாதி மேல வியாதியை போட்டு படுக்கை. ஓஹோ, இது யார் பிளானு? அப்படியா? அப்ப நான் எழும்பிடுவேன். ஆமே. உலகத்தில் இருப்பவனிலும் உங்களோடு இருக்கிறவர். எகிப்திலே மோசே அழிவது சத்துருவின் திட்டம். எகிப்து மோசையால் அழிவது தேவனுடைய திட்டம். ஆமே. இந்த வார்த்தைய இந்த வார்த்தைய பேசும்போது இன்னைக்கு நீங்க எதால நீங்க ரொம்ப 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 சிரமப்பட்டுட்டே இருக்கிறீங்க?
ஆமென். உங்களை குறித்து சத்துரு போடுற திட்டம் என்ன? சில நேரத்தில் டைரக்டாவே சவால் விடுவான். சிலருக்கு சில நேரத்தில் இந்த சொப்பனத்தில் ஆண்டவர் காட்டி கொடுப்பார் சத்துருவின் திட்டம், அவன் போடுற திட்டம். சில சேலஞ்ச் பண்ணுவாங்க, நீ எப்படி எழும்புறேன்னு பாக்குறேன். எத்தனை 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 எத்தனை. சில நேரத்துல நம்முடைய நம்ம நம்ம மாம்சீகத்துக்கு இடம் கொடுக்க போய் நமக்குள்ள இருந்தே சில நேரத்துல அவன் வந்து பேசுவான். அவ்வளவுதான், உன் கதை இதோட முடிஞ்சுது. அதனாலதானே மீகா சொல்லுகிறார், ஏ சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, ஆம், நான் விழுந்தாலும். சத்துரு சத்துரு எதுல சந்தோஷப்பட்டான்? அப்ப சத்துரு எதுல சந்தோஷப்படுறானோ அதுல யாருக்கு சந்தோஷம் இல்ல? கர்த்தருக்கு சந்தோஷம் இல்ல. நான் விழுறது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் எழும்புறது கர்த்தருக்கு சந்தோஷம். ஆமென், ஆமென். நான் தோற்று போவது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் ஜெயிக்கிறது கர்த்தருக்கு சந்தோஷம். நான் பலவீனப்படுவது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் பலப்படுவது கர்த்தருக்கு சந்தோஷம். நான் பாழாவது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் பயப்ப பயன்படுவது சத்துரு கர்த்தருக்கு சந்தோஷம். நான் உதவாமல் இருப்பது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, உபயோகம் இல்லாமல் இருப்பது சந்தோஷம்னா, ஆனா கர்த்தருக்கு, கர்த்தருடைய ஊழியம் செய்கிறது கர்த்தருக்கு சந்தோஷம். நீங்க இப்படி பார்க்கணும். இது இது சத்துரு சந்தோஷப்படுறானா? பெலிஸ்தியர் எப்ப சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? சிம்சோன் கட்டப்பட்ட நிலையில் இருக்கும் போது பெலிஸ்தியர் சந்தோஷப்படுறாங்க. உடனே சிம்சோன் கேட்டால, ஆண்டவரே இந்த ஒரு விஷயம் நினைத்தரலாம், இறங்குனாரா இல்லையா? அதன் அர்த்தம் என்ன? நீ கட்டப்பட்டிருப்பது அவருக்கு சந்தோஷம் கிடையாது. ஏன்னா பெலிஸ்தியன் சந்தோஷப்படுறான். சத்துரு உனக்கு விரோதமா சந்தோஷப்படும் போது நீ புரிஞ்சுக்கோ, இது அல்ல. அப்ப இதுக்கு மாறா நடந்தா அப்பா சந்தோஷப்படுவார். அதனாலதான் தைரியமா ஜெபம் பண்ண சொன்னார், உம்முடைய சித்தம் பரலோகத்தில். இந்த பகல் வேளையில எத்தனை பேர் சொல்ல முடியும் சத்துருவுக்கு என்னை குறித்த திட்டத்துல நன்மை இருக்குன்னு ஏதாவது சொல்றீங்களா? இல்ல. ஏன்னா அவனுக்கு நம்மை குறித்த திட்டத்துல திருடன் திருடணும், திருடுனா போக வேண்டியதானே, போக மாட்டான், கொல்லணும், அடுத்து அழிக்கணும், வேற இருக்கக்கூடாது. ஆமென். அப்படியே அவர் வரார் பாருங்க. நானும் அவைகளுக்கு ஜீவன், ஜீவன் உண்டாவன மட்டும் போதாது, அது பரிபூரணப்படும். ஹல்லேலூயா.
மோசே எகிப்துல அழியணும், இதுதான் பார்வோனுடைய சத்துருவினுடைய பிளான். ஆனா மோசேயை கொண்டு எகிப்தை அழிக்கணும். இங்கே ஒரு தொழிலாளியா கர்த்தர் அவனை கொண்டு வரார். அவன் படிப்பு, அவன் கற்றது எல்லாத்தையும் தூக்கி போடு, என் கோல் எடு, கையில கோல், தேவனுடைய கோல், ஆண்டவருடைய கைடன்ஸ். கோல் என்பது வழிநடத்தல் மட்டும் இல்ல, சப்போர்ட், சப்போர்ட் பண்ண. அதாவது சில இடத்துல எல்லாம் ஏறும்போது இந்த கோலை வச்சு ஏறுவாங்க, ஒத்தாசை. கர்த்தருடைய உதவியில நிற்கிறான். அவன் எந்த மட்டும் நமக்கு கண்ணியாயிரும். நீங்க நல்லா கவனிங்க, ஆண்டவர் நினைச்சிருந்தா, ஏன்னா பைபிள்ல ஒரு வார்த்தை திரும்பி திரும்பி வரும், கர்த்தர் பார்வோனுடைய இருதயத்தை. அப்ப கர்த்தர் கடினப்படுத்தினார் சொல்லும் போது அந்த இடத்துல பார்வோன் விடுறதுக்கு ரெடி ஆயிட்டான் தானே அர்த்தம். அந்த இடத்துல பார்வோன் விடுறதுக்கு ரெடி ஆயிட்டான். ஆனா கர்த்தர் என்ன செய்யல? விடல. ஏன் விட வைக்கல? எகிப்து அழியணும். ஏன் அழியணும்? நாளைக்கு நீங்க புறப்படும் போது உங்களுக்கான ரேமா என்ன தெரியுமா? இன்று நீங்கள் காண்கிற எகிப்தியனை இனி என்றைக்கும். ஆமா.